வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
9 நாளாக தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள சந்திக்கிறதுக்காக நேற்று இரவு sekarbabu போனார். அப்போ ஒரு ப்ரெஸ்ஸு கேள்வி கேட்கும்போது, நீங்கள் ப்ரெஸ் இல்லையே, பத்திரிகையாளர் தானே கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு ப்ரெஸ்ஸுங்கிறது முக்கியம் இல்லை, அதில் வந்து யார் கேள்வி கேட்டால் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ஆமாம்,
கேள்வி கேட்டது வந்து நீலம் பத்திரிகையாளர்கள் அமைப்பு, அந்த பத்திரிகை சார்ந்தவர்கள். இப்போ நீலம்காரன் வந்து ஏன் கேள்வி கேட்குறான்? நீலம் தான் அந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து அவர்கள் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துட்டே இருக்காங்க.
அதை ஒரு அந்த அவர்கள் அந்த விஷயத்தை வந்து விடாமல் தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து sekarbabuவுக்கு எரிச்சலாக கொடுக்குது. அதாவது நம்மள்கிட்ட வந்து பெண் டீமில் காசை வாங்கிட்டு எல்லா பேரும் அமைதியாக இருக்கானுங்க, இவனை வந்து ஊடையில் வந்து குடைச்சல் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்டு பிரச்சனையை பூதாகரமாக்குறாங்க. வழக்கமான பாரம்பரிய ஊடகங்கள் இருக்குல்ல, அந்த பாரம்பரிய ஊடகங்களில் பெரும்பாலான ஊடகவியலாளர்களை நம்ம வந்து நம்மளுடைய இந்த பட்டியலில் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பட்டியலில் வச்சுருக்கோம். அவர்கள் வந்து டிபேட் ஷோவில் ஆரம்பித்து எதை வந்து டிபேட் ஆக்கணும், எதை டிபேட் ஆகக்கூடாது நம்ம பல தடவை சொல்லிட்டோம். எது வந்து அவங்களுக்கு தான், அவங்க தான் தலைப்பே அனுப்புகிறாங்க, டீமில் இருந்து தான் அனுப்புகிறாங்க. அப்படி இருக்கிற சூழலில் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தேவையில்லாமல் அந்த போராட்டங்கள்லாம் இதெல்லாம் கணக்கு தெரியாமல் அப்படியே போயிடணும். இதெல்லாம் எதுக்கு உதாகரமாக்குறீங்க? அரசுக்கு தேவையில்லாத எரிச்சல் இல்லை. அந்த எரிச்சலின் வெளிப்பாடு தான் sekarbabuவுடைய அந்த கோபம். நீ நான் ப்ரெஸ்ஸில் தான், ஏன் நீலங்காரம் ப்ரெஸ்ஸாக இருக்கக்கூடாது? என்ன கேள்வி? நீலம் பத்திரிகை கேள்விப்பட்டது இல்லையா? உங்களுக்கு வந்து நீலம்காரம் ப்ரெஸ்ஸாக இருக்க நீங்கள் வந்து டைரெக்டாக நியூயார்க் டைம்ஸில் தான் பேசுவீங்களா, இல்லை டைம்ஸ் ஆஃப் இந்தியாட்ட தான் பேசுவீங்களா? அப்போ அந்த கேள்வியிலே வந்து திமிர்த்தனம் இருக்குது. நீங்கள் யார்? முதல்ல நீங்கள் ஒரு ஜேர்னல் இப்போ ப்ரெஸ் மீட்டுன்னு வந்துட்டீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் எல்லாரும் இருப்பாங்க. அன்னைக்கு டிடி இருந்தது, தூர்தர்ஷன் மட்டும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தொலைக்காட்சிகள் ஏகப்பட்ட தனியார் தொலைக்காட்சிகள் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி பெரும் எழுத்து பேனா மட்டும் தான் இருந்துச்சு, பத்திரிகையாளர்கள் மட்டும் தான் இருந்தாங்க. அந்த ஒரு சமூக காலகட்டத்துக்கு ஏற்ப வந்து நவீனங்கள் வரும்போது அறிவியல் மாற்றத்துக்கு ஏற்ப அந்த மீடியாவுடைய பிளாட்ஃபார்மும் மாறுது. இன்றைக்கி பாரம்பரிய ஊடகங்கள் செய்தி கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து சோசியல் மீடியாக்கள் வந்து செய்தியை தூக்கி துவசம் வந்து அதை தான் வந்து மறுநாள் பாரம்பரிய ஊடகங்கள் பத்திரிகைகளில் தலைப்பு செய்தியாக போட வேண்டிய நிர்பந்தம்.
அவங்க போடுறாங்க.
ஆனாலும் நமக்கு வழக்கமான ஒரு பத்திரிகை படிக்கிற பண்பு பழக்கம் இருக்கிறதுனால காலையில் பேப்பர் பார்க்குறோம், இது பண்ணுறோம். ஆனால் அப்போ இது மட்டும் தான் பத்திரிகையா? அப்போ இன்றைக்கி சோசியல் மீடியாவில் செய்திகள் வெளியிடுறதில்ல, அதெல்லாம் என்ன இது? யூடியூப்பில் பல தளங்கள் இருக்குது. நம்ம பத்திரிகையாளர் அமைப்பை சேர்ந்தவர்கள் பலரும் கூட யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க பத்திரிகையாளர்களா இல்லையா? அப்போ என்ன கேள்வி இது? இந்த கேள்வி என்ன இருக்குது? இப்போ வந்து இன்றைய காலத்துக்கு பத்திரிகை இருந்தது, அதன் பிறகு வந்து தொலைக்காட்சி வந்தது, தொலைக்காட்சிக்கு பிறகு தனியார் அரசு தொலைக்காட்சி வந்தது, அதுக்கப்புறம் தனியார் தொலைக்காட்சிகள் பல வந்தது, ஏகப்பட்ட நியூஸ் சேனல்கள் வந்தது. இப்போ வந்து நியூஸ் சேனல்களே தடுமாறுற நிலை அளவுக்கு சமூக வலைதளங்களுடைய யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களுடைய தனி தனி சேனல்கள் வந்து அவங்க செய்திகளை வந்து பாரம்பரியமான ஊடகங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து தனியார்கள் போட்டு அடிக்கிறாங்க,
24 மணி நேரம் போராட்ட களத்திலேருந்து அதை வீடியோ எடுத்து மக்களுக்கு அனுப்பிட்டே இருக்கிறாங்க.
இருந்து பண்ணுறாங்க, மக்கள் அனுப்பிட்டு இருக்காங்க. அவன் செய்தி என்ன அடிப்படையில் அவன் என்ன வேலை செய்கிறான்? அவன் பத்திரிகையாளருக்கான பணியை செய்கிறான், அவ்வளோதான். இப்போ அதை வந்து முறைப்படுத்துறதுக்கு முறைப்படுத்தாமல் இருக்கிறதுலாம் அரசு வந்து பண்ணணும். இவர்கள் பத்திரிகையாளர்கள் அப்படின்னு அங்கீகரிக்கணும், இவர்கள் டிஜிட்டல் மீடியா பிளாட்ஃபார்மை சேர்ந்தவர்கள் அப்படின்லாம் வந்து அரசு இது பண்ணணும். அது வரைக்கும் இவர்கள் பத்திரிகையாளர் தான், அவன் செய்கிற பணியை வச்சு தான். இப்போ நீலம்காரன் கேட்குற கேள்வி சரியா தப்பா இல்லையா அப்படின்னு தான் பதில் சொல்லணும் அமைச்சர் அவர்கள். முதல்ல அமைச்சர் அவர்கள் சேகர் பாபு அவர்களுக்கு அங்கே என்ன வேலை? சேகர் பாபு அந்த துறை சார்ந்தவரா? அவருக்கு அங்கே என்ன வேலை? இப்போ மேயர் பிரியா அவர் வந்து மாநகராட்சி சார்ந்த பிரச்சனை அவர் தானே பேசணும். அந்த குழந்தைய நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? அதை வந்து சொன்னீங்களே, நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட்டில் தானே சொன்னீங்க, குழந்தைகிட்ட போய் நின்று பேசுனீங்க. குழந்தை எதுக்கு சார் மேயர் ஆக்குனீங்க? இப்போ அப்போ பிரச்சனை இதாகுதுல்ல, ஒரு சரியான புரிதல் இல்லை. இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவர்களுக்கு பக்கம் நிற்கணுமா கூடாதா அப்படிங்கிற புரிதல் வேணும்ல ஒரு மாநகராட்சி மேயருக்கு. மாநகராட்சி மேயருக்கு எதுவுமே தெரியாது, 4 வார்த்தை தமிழில் சுத்தமாக பேச தெரில, அதுமாதிரி இந்த மக்களுடைய பிரச்சனைகளும் தெரில. அந்த அம்மா மேலே ஏதோ ஒரு அம்மா கூட லிப்ஸ்டிக்கு பூசிட்டு வர அந்த பஞ்சாயத்து வேறு ஓடிச்சு. இப்போ இப்படி ஒரு இதில் இவங்க வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனி தொகுதிகளில் அந்த ஊர்காரங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஊரில் தங்களுடைய சொல் பேச்சு கேட்கக்கூடிய ஒரு அட்டவணை பிரிவை சேர்ந்தவர்களை ஒரு பெரிய அறிவு இல்லாத கல்வி பின்புலம்லாம் இல்லாத நம்ம சொன்னால் அந்த இடத்துல கையெழுத்து போடக்கூடிய ஒரு ஆளை வந்து தேர்வு பண்ணி வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டுவாங்க.
நம்ம சொன்னால் கேட்கணும்.
அதை மாதிரி தான் இங்கே வந்து திராவிட மாடல் வந்து மேயர் பிரியாவை தேர்வு பண்ணி வச்சுட்டு அவர்களுடைய கைப்பாவை மாதிரி அந்த அம்மாவை பயன்படுத்துறாங்க. சுயமாக சிந்திக்க விடுங்க, அந்த பிரச்சனையை சந்திக்க இது பண்ண விடுங்க, பேச விடுங்க. சரி, அப்படியே இருந்தாலும் நேரு அவர்கள் துறை சார்ந்த அமைச்சர், அவர் வந்து பேசட்டும். சேகர்பாபு அவர்கள் எதற்கு வந்து இது பண்ணணும்? சரி, அப்படியே இல்லை, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நடிகையை சந்திக்க போகிற பழமையான நடிகை ஒருத்தங்க வந்து ஸ்டாலின் அவர்களை பார்க்கணும்னு சொல்லிட்டாருனால போய் பார்க்குறதுக்கு நேரம் இருக்குது உங்களுக்கு. ungaludanstalin உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறீங்களா சார்? ungaludanstalin அவ்வளோ தூரம் ஏன் வேகமாக போகிறீங்க? வாங்க, இந்த மாநகராட்சியில் தூய்மை பணியாளர் போராடுறாங்க, போய் நில்லுங்க, ungaludanstalin பேசுங்க. அதானே கேட்குறாங்க அவங்க, அந்த மக்கள். எங்களுடன் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க, போய் காட்டுங்க, உங்களுடன் நான் இருக்கேன்னு கேளுங்க. தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தீங்களா இல்லையா? கொடுத்தீங்களா? நீங்கள் தானே கொடுத்தீங்க. அதிமுக பழனிசாமி ஆட்சியை குறை சொன்னது நீங்கள் தான். ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணலை. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் செய்வோம் அப்படின்னு சொன்னீங்க. கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர்கள் உட்பட பலருக்குமான சரியான நிவாரண நிதிகள் கிடைக்கல, அதெல்லாம் செய்யும்னு சொன்னீங்க. செய்ய வேண்டியதானே? இப்போ ஆட்சி முடிகிற தருவாயில் இருக்குது, செய்ய வேண்டியதானே? ஏன் சந்திக்க மறுக்கிறீங்க? நடிகையை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கிறது. இப்போ இதெல்லாம் வந்து பிஜேபியாக இருந்தால் இப்போ இந்த திடல் 200 ரூபா ஊப்பிகள்லாம் வந்து விதவிதமாக ரைட்டாக எழுதியிருப்பாங்க. இப்போ மோடி அவர்கள் பிரியங்கா அப்படிங்கிற ஒரு நடிகையை சந்திச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று அதை வந்து போட்டுவிட்டு நடிகை சந்திக்கிறதுக்கு நேரம் இருக்கிறது, விவசாயிகள் போராடும் விவசாயிகளை சந்திக்க நேரம் இல்லையான்னு கேட்டாங்க. அதே வெங்காயம் தான் இதுக்கு போதுமா இல்லையா?
ஏன் உங்கள் தூய்மை பணியாளர்கள்ங்க அவங்க என்ன பெரிய கோடிகள்லேயே சம்பாதிச்சிடுறாங்க? அவர்களுக்கான நியாயமான உரிமை, அந்த உரிமையை வந்து நீங்கள் செய்யணும்ல. அது வாக்குறுதி கொடுத்தது நீங்கள் தான். இப்போ ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினாங்க, அவங்களும் இதே மாதிரியான கோரிக்கை வச்சு தான் போராட்டம் நடத்தாங்க, அவர்களையும் இது பண்ணலை. இப்போ தூய்மை பணியாளர்கள் நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் மிக முக்கியமானவர்கள். நகரம் சுத்தமாக இருக்கிறதுக்கு அவர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. அவர்கள் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது, அவர்களுக்கு தான் நீங்கள் கூடுதல் சம்பளம் கொடுக்க வேண்டும். ஏன் திரும்ப திரும்ப சொல்ல, அவர்கள் தான் ஏன் கீழே இருக்கும். சமூக நீதினா என்ன? அடித்தளத்தில் இருக்கவனும் மேலே தூக்கி விடணும், அதானே சமூக நீதி, அதானே சரியான பார்வையாக இருக்க முடியும். அப்போ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, அவர்களுக்கு சரியான ஊதியத்தை கொடுங்க, நிரந்தர பணி. அவங்க கேட்குறதே வந்து நிரந்தர பணி, ஊதிய உயர்வுலாம் கூட அடுத்தது, நிரந்தர பணிக்கான ஒரு இதை கொடுங்க அப்படின்ட்டு அது வந்து சந்திக்க வேண்டியதானே. எங்கேயாவது வந்து கோயிலில் வந்து போராடுறாங்களா, அர்ச்சகர்கள் போராடுறாங்களா? அதுக்கு சரியான முறையாக வந்து இந்த அறநிலையத்துறை வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக எல்லாம் பண்ணுறீங்களே, அது என்ன வந்து தூய்மை பணியாளர்கள்னால் மட்டும் அவ்வளோ ஒரு இலக்காரம் உங்களுக்கு? அவங்க வந்து ஒரு நாள் வேலை பார்க்காம இருந்தால் நாரி போயிடுவீங்க, உங்கள் முதல்வர் வீடு உட்பட எல்லாமே நாரி போகும். அப்போது அந்த மக்களை ஏன் வந்து அவர்களை எள்ளி நகையாடுறீங்க? அவர்கள் வந்து அதிகார பலமற்றவர்கள், அவர்களுடைய வாக்குகளை சிதறடிச்சாச்சு. வாக்குகளை சிதறடித்த வாக்குகளை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நம்மக்கிட்ட ஒரு பினாமி ஏஜெண்டை வேறு வச்சுருக்கிறோம். அது இதெல்லாம் போதும், இவர்கள் 4 நாள் போராடுவாங்க அப்படின்ட்டு அந்த இதில் இருந்தால் வரைக்கும் போராடுவாங்க, அதோட முடிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு. அதை மீறி நீலம் மாதிரியான ஆட்கள் எல்லாம் வேறு மற்ற சோசியல் மீடியா பத்திரிகையாளர்கள் வந்து அதை வந்து தொடர்ந்து பதிவு பண்ணுறது வந்து சேகர் பாபுக்கு எரிச்சலை கொடுக்குது. அதனால தான் மீட்டிங் முடிஞ்சு பத்திரிகையாளர்கிட்ட பேசுகிறாரு. அவ்வளோ கோவத்தில் பேசுகிறார். என்ன நீங்கள் பத்திரிகையாளர் சந்திக்க வந்துட்டீங்க, இது இவர் மட்டும் சேகர் பாபு மட்டும் இல்லை, அண்ணாமலை உட்பட பலரும் பத்திரிகையாளர். நீங்கள் எந்த ப்ரெஸ், எந்த ப்ரெஸ், ப்ரெஸ்ஸுன்னு வந்து நின்றுட்டான், மைக்கை வச்சு நின்றுட்டா. நீ தனியாக ஒரு பத்திரிகையாளரை சந்திக்கிற, தனியாக நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நிருபரை பார்க்குறேன், இல்லை Lines Media நிருபரை பார்க்குறேன், இல்லை குமுதம் நிருபரை பார்க்குறேன் அப்படிங்கிற தனி பேட்டி.
ம்.
நீங்கள் ப்ரெஸ் மீட்டுன்னு வச்சுட்டிங்கன்னா ப்ரெஸ் மீட்டு சின்ன பத்திரிக்கை, பெரிய பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கை, இந்த மாதிரி எல்லா பத்திரிக்கையும் நிற்பான். அவன் மைக்கை வச்சுட்டு நிற்பான், கேள்வி கேட்பான். பெருவாரியாக வந்து இந்த அரசுக்கு ஜால்ரா போடுற கேள்வி கேட்குறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ஊடகங்கள்லேருந்து இவர்கள்ட்ட இருந்து இவர்களுடைய கண் அசைவில் இயங்கக்கூடிய ஆள்கள் தான் வந்து அவர்களுக்கு ஏற்ற மாதிரியே கேள்வி கேட்பாங்க.
எம்ஜிஆர்
இப்படி தானே சார் சொல்கிறீங்க? ஆமாம் அப்படி தான் சொல்கிறோம் அப்படின்னு. ஆனால் நியாயமாக ஒரு பத்திரிகையாளர் அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்விகளால் திணறடிப்பான். அப்படி திணறடிக்கிறதுக்கு இப்போ ஆட்கள் இல்லை, அதை வந்து சோசியல் மீடியா ஆட்கள் செய்கிறாங்க. அதுதான் இவர்களுக்கு எரிச்சல். அப்போ நீங்கள் ப்ரெஸ் மீட்டுன்னு வந்துட்டால் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறான், அவன் ப்ரெஸ்ஸு சின்ன பத்திரிகை, பெரிய பத்திரிகை, பேர் தெரிஞ்ச பத்திரிகை, தெரியாத பத்திரிகை, யாராவது இருக்கலாம். கேள்வி கேட்டால் பதில் சொல்றதுக்கு இதாகும். நான் seeman சொல்லிட்டார்ல, தம்பி வேறு ஏதாவது கேள்வி இருக்கா, வேறு ஏதாவது கேள்வி, யார் கேட்க, யார் கேள்வி இருக்கா, கேள்வி இருக்கான்னு கேட்கல.
எல்லாருடைய கேள்வியும் கேட்டுட்டு தான் அவர் எழுந்திருப்பார்.
அப்படி கேள்வி பதில் சொல்கிறதுக்கு இருங்க, பதில் சொல்கிறதுக்கு சரக்கு இல்லை.
பேசுகிறதுக்கு பத்திரிகையாளர் எதிர்கொள்கிறதுக்கு சரக்கு இல்லை. அதுதான் அதனால் வர எரிச்சல் தான் இது. ஆகவே நம்ம மீண்டும் மீண்டும் தூய்மையாளர் பக்கம் நிற்கிறோம். அவர்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். அரசு இந்த மாதிரியான நாடக நடிப்புகள் வேணாம் வேண்டாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அஜித் சம்மந்தமாக இப்போ சிபிஐ விசாரணையில் பல விஷயங்கள் வெளியே வரும்.
அஜித்தோட
இந்த அம்மா ஏகப்பட்ட இடத்துல காரை விட்டுட்டு வந்திருக்காங்க. யாருக்கிட்ட எங்கெல்லாம் போச்சு என்னன்னு தெரியாது. கடைசியில் சிக்கனவன் அஜித்து அவன் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் இப்போ இந்த விசாரணையின் மூலமாக நமக்கு தெரிய வருது.
இது வந்து ஒரு பொய் புகாராக இருக்கலாம் அப்படின்னு அவங்க சந்தேகிக்கிறாங்க. சிபிஐ தரப்பில் வந்திருக்கு.
சிபிஐ வந்து உறுதியாக அதை வந்து இப்போ உடனடியாக அவங்க வெளியே சொல்லுவாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் அடுத்தது. ஆனால் நம்ம இதை பார்க்கும்போது இந்த அம்மா மேலே ஒரு சந்தேகம் வருது. இந்த அஜித் விஷயத்தில் ஒரு அநீதி நடந்திருக்கு. அந்த அம்மா மீது சரியான விசாரணை நடக்கணும். அது அடுத்த கட்ட போகும். ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குல்ல நம்முடைய மரணத்தில், அந்த அஜித்தோடைய மரணத்தில் ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குது. அப்போ இந்த அம்மாவை வந்து தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டியது ஒன்று. அது வழக்கில் பார்க்கலாம். அடுத்ததாக இதில் எனக்கு இன்னொரு இது, மாரிமுத்துங்கிற ஒருத்தர் வந்து நம்ம அஜித்துக்களாக நம்ம எல்லாரும் கொந்தளிச்சோம், எல்லாரும் பேசணும், அஜித்தோடைய இதுக்கு நீதி கிடைக்கணும், மரணத்துக்கு நீதி கிடைக்கணும்னு பேசணும்.
மாரிமுத்து
அதே மாதிரியான ஒரு லாக்அப் மரணம் தான் வந்து மாரிமுத்துங்கிற ஒரு பழங்குடியை சேர்ந்தவர்.
பழங்குடியை சேர்ந்தவர்.
ஆனால் அது தமிழ்நாட்டில் பேசுபொருளாகவே மாறல. அது என்ன செய்கிறது? அப்போ ஒரு விஷயம் பேசப்படுறதுக்கும் சில பின்புலங்கள் தேவைப்படுது. சில விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் அது வந்து பேசப்படுறதா மாறுது. இப்போ மாரிமுத்து விஷயம் வந்து பேசப்படல. முதல்வர் வந்து அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார், என்ன தீர்வு கிடைச்சது, எதுவும் இல்லை. நம்ம ஒன்று ரெண்டு ஊடகங்கள் பேசணும், ஆனால் அது ஒரு பூமாக மாறலையே. இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது. இப்போ அஜித்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், அதோடு சேர்த்து மாரிமுத்துகள் போன்றவர்களுக்கும் தீர்வு கிடைக்கணும். இல்லைன்னா நான் மாரிமுத்துக்கு அப்படி ஜெய்பீம் மாதிரி படம் எடுக்கிறதுக்கு ஒரு 25 வருஷம் கழித்து எவனா வந்து படம் எடுத்து மாரிமுத்துடைய கதையை படம் எடுத்து அவ காட்டினா தான் உண்டு. எப்படி நீதி கிடைக்காம பல மரணங்கள் வந்து மௌனித்து போகுது.
சமீபத்தில் seeman வந்து கோபி சுதாகருக்கு வந்து தன்னுடைய முழு ஆதரவையும் கொடுக்கணும், அவங்க பேசுனதுல வந்து என்ன தப்பு இருக்குது, அப்படிலாம் யாரும் அவர் வந்து மிரட்டக்கூடாது அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு அட்வைஸு சொல்லியிருக்காரு.
இல்லை, சரிதானே.
ஒரு
இப்போ seeman அவர்களை தமிழ் தேசிய அரசியல் தான் பேசுகிறாரு, தேர்தல் அரசியலில் நிற்காரு, வாக்கு வங்கி அரசியலில் நிற்காரு. இதுதான் ஒரு வந்து தேர்தல் அரசியலில் வாக்கு வங்கிகளை கணக்கில் வச்சுக்கிட்டு வார்த்தைகளை மாற்றி பேசாமல் இருக்கிறதுக்கான பண்பு. seeman அவர்கள் வந்து இந்த விஷயத்தில் கோபி சுதாகர் அவர்கள் பேசினது, அவர் படைப்பாளிகள், அவர் கலைஞர்கள், அவர்களுக்கு தெரிந்த மாதிரி ஒரு சமூக பிரச்சனையை அவர்கள் எடுத்து பேசுகிறாங்க. இந்த சமயத்தில் நம்ம யார் கூட துணையாக இருக்கணும்? அந்த தம்பிகள் கூட துணையாக இருக்கணும். இதுதான் சரியாக இருக்க முடியும். அதில் வந்து ஐயோ நம்ம இந்த இவர்களுக்கு துணையாக இருந்தால் அந்த பசங்களுக்கு எதிரான அந்த சாதியினர் வந்து நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கல்ல, அந்த யோசனையே இல்லை. ஆமாம், இது தவறு தான், அது சாதி படுகொலை செய்வது, ஆணவ படுகொலை செய்வது தவறு தான் அப்படிங்கிறத பேசுகிற பண்பு இருக்கணும். அது சீமானிடம் இருக்கிறது. அதனால தான் அதை அப்படி துணிச்சலாக பேசுகிறேன். இப்போ கோபி சுதாகருக்கு ஆதரவாக நிற்கிறதுல ஆரம்பித்து பல விஷயங்களில் பல மேடைகளில் இதை சொல்கிறார்ல, சாதி பார்த்தா எனக்கு ஓட்டு போடாத, நான் நிறுத்துகிறவன்னா வந்து பார்த்து அவங்களுக்கு வந்து ஓட்டு போடு, நாம் தமிழருடைய சார்பாக நிற்கிறாங்க அப்படிங்கிறது தானே. இது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயந்தான். இது seeman அவர்கள் மட்டும் இல்லை, சமூகம் சார்ந்த நலன் சார்ந்து யோசிக்கக்கூடியவர்கள், நம்மக்கிட்ட ஒரு சீர்கேடு இருக்குது, அதை களையணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த விஷயத்தில் சரி தவறு அப்படிங்கிறத பார்த்து சரியான வந்து பக்கத்தில் நிற்கணுங்கிறது தான் அவசியம். அந்த வகையில்
எல்லா குற்றங்களையும் நம்ம ஓட்டு அரசியலாகவே பார்த்துட்டோம்னா அரசியலே பண்ண முடியாது.
பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது.
அது
இதை இப்படி திருப்புறதே தவறானதுங்க. நம்ம இன்னும் வந்து நம்மளுடைய தமிழ் சமூகம் வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி போகலன்னு தான் அர்த்தம். நம்ம திரும்ப திரும்ப இவருக்கு எளிதாக இருக்குது, திராவிடம் தான் எல்லாம் செஞ்சுட்டான், திராவிடம் தான் சாதி வெறியை ஊட்டிட்டான், திராவிடம் தான் சாதி மோதல்களுக்கு காரணம் அப்படிலாம் வந்து அடுத்தவன் மேலே கையை காட்டுறது எளிதாக இருக்குது. முதல்ல நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளை நம்ம சரி செய்ய வேண்டும். எளிதாக வந்து திராவிடம் விழுந்துப்போம். நம்ம இந்த மாதிரியான சாதி ஆணவ படுகொலை செய்யலை அப்படின்னாலே திராவிடனோட வாழ முடியாது. இப்போ திராவிடர்கள் இங்கே வந்து வாழணும், அந்த ஒட்டுண்ணி கிருமி வாழணுங்கிறதுக்கு யார் வெப்பன் சப்ளை பண்ணுறா? நாம தான் வெப்பன் சப்ளை பண்ணுறோம், தமிழர் தான் செய்கிறோம். தமிழர்கள்ட்ட இன்னும் அந்த விழிப்புணர்வு வரல. நாம எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள் அப்படிங்கிறது, நம்ம தொழில் வழி குலத்தின் அடிப்படையில் பிரிஞ்சு கிடக்கிறோம் அப்படிங்கிறது புரிதல் வரல. நாம் நமக்குள்ளே நம்ம வந்து மேலே கீழன்னு நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கோம். வேறு வெளியில் இருக்க அசல் காரணம் வந்து நம்ம அதில் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஓட்டு போட்டு அவனை ஜெயிக்க வச்சிடறோம். அப்போ அவனை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கணும். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம். அதனால் திராவிட கூத்தாடிகளுக்கு இங்கே கொண்டாட்டமாக இருக்குது. இந்த மாதிரி சாதி இது பிரச்சனைகள்லாம் வர்றதுங்கிறது அபத்தமானது. அந்த ஒரு தனி குடும்பத்தில் நடந்த பிரச்சனைகள், அவன் ஒருத்தன் சாதி மனநிலையில் ஒரு கொலை செஞ்சிட்டான், அந்த கொலை கண்டிக்கப்பட வேண்டியது, அவ்வளோதான், that's all. அவன் தனிநபர் குற்றவாளி, அவன்கிட்ட இருந்த சாதி போதை இந்த பிரச்சனை. அதுக்கும் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் பொறுப்பு கிடையாது. அதுக்காக இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் நியாயமானவர்களும் கிடையாது. இந்த புரிதல் வேணும். இது ஒரு தனிநபர்களுடைய குடும்பத்தில் நடந்தது.
இதே மாதிரி அடுத்த கொலைகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு முடிவு எடுத்திருக்கணும்ல.
நடக்காமல் இருக்கிறதுக்கு முடிவு பண்ணணும். அரசு வந்து தனியாக ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். இந்த தனி சட்டம் கொண்டு வரும்போது தான் அந்த விஷயத்தில் கவனம் செலுத்துறது கூடுதல் கவனம். ஏன்னா இது வெறுமனே அட்டவணை பிரிவினர் பிரச்சனை மட்டும் அல்ல. திரும்ப திரும்ப சொல்கிறது, இந்த சாதி ஆணவ படுகொலை எல்லா சாதியினரிடமும் இருக்குது. இந்த புத்தி எல்லாரும் தனக்கு கீழே அல்லது கீழேன்னு கூட இல்லை, என் ஜாதி பிள்ளை இன்னொரு ஜாதிக்காரங்களுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மனநிலை இயல்பாக எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அது அந்த சாதி இந்த சாதியெல்லாம் கிடையாது. அது இல்லாமல் பெண் நம்ம இன்னும் வந்து அந்த அந்த இது இது ஒரு இந்த பீரியடு ரெண்டுக்கும் இடையில கடந்து போகிற காலகட்டம் இது. நவீனமும் மரபும் வந்து சந்திக்கிற ஒரு இந்த காலத்தில் இருக்கிறோம். அப்போது ஒரு சலசலப்பு உருவாகத்தான் செய்யும். எடுத்த உடனே நம்ம ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண்கள் இவ்வளோ பேர் வேலைக்கு போகிறத வந்து யோசிச்சு பார்க்கலல்ல.
இல்லை,
அப்போ பொம்பளை பிள்ளைகள்லாம் வேலைக்கு போயிட்டுருக்கு, ஜீன்ஸு பேண்ட்டை போடுறாங்க, பாட்டெல்லாம் வச்சானுங்க சினிமாவில். ஜீன்ஸு பேண்ட்டை போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு ஜோல்னா பை ஏதோ பையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படிலாம் ஒரு பாட்டெலாம் உண்டு, ஏதோ அஜித் படம்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் வந்து அந்த வேலைக்கு போகிறவங்கள வந்து கிண்டல் பண்ணியோ இது பண்ணியோ பாடல்லாம் வைத்த காலம் உண்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறை அதெல்லாம் உடச்சி தகர்ந்துட்டு குடும்பத்தில் ஆணும் பெண்ணும் எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க, எல்லோரும் சேர்ந்து பயணிக்கிறாங்க, பொருளாதார ரீதியில் மேலே வர்றாங்க.
ஒரு மாற்றத்திற்கான காலம் அது.
மாற்றத்திற்கான காலம் இது. அப்போ இந்த புரிதல் வந்து சாதிய மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தடுமாற்றத்தை உருவாக்குற பீரியடு. அந்த தடுமாற்றத்தில் இருக்கிறவன் கூடுதலாக இருக்கிறவன் கொஞ்சம் இந்த மாதிரியான கொலைகளில் ஈடுபடுறான். அவனுக்கு புரிதல் வர்றதுக்கான ஒரு காலம் வரும். அதே சமயம் அது வந்து தவறுன்னு நீங்கள் சொன்னால் தான் அவனுக்கு அந்த புரிதல் வரும். நான் செய்கிறது இப்போ நானே வந்து ஒரு விஷயம் பேசுகிறேன், நீங்கள் வந்து இது தவறு அப்படின்னு நீங்கள் சுட்டி காட்டினா அல்லது பின்னூட்டம் போடுறவங்க தவறுன்னு சுட்டி காட்டும் போது நம்ம ஓகே, நம்ம இது இந்த வார்த்தையை தவறாக பேசிட்டோம், இதை கவனமாக பேசியிருக்கணும் அப்படிங்கிற புரிதல் வரும். இல்லை நான் பேசுகிறது தான் சரி, எனக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருக்குங்கிற ரேஞ்சில் ஒருத்தன் பேசிக்கிட்டே அலைஞ்சிக்கிட்டு இருந்தான்னு வைங்களேன், அவனுக்கு தான் செய்வதே தவறுன்னு தெரியாது. அது ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய தவறில் போய் முடியும்.
இன்றைக்கி காலையில் பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம் நிறைவேற்றினாங்க.
ஆமாம்.
அதில் வந்து ஒரு சில திட்டங்கள் பண்ணியிருக்காங்க. வருங்காலத்தில் பாமக வளர்ச்சி பாதை நோக்கி போகிறதுக்கான நிறைய முடிவுகளை நாங்கள் எடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
anpumani வந்து மேலும் ஒரு ஆண்டு நீட்டிப்பு தலைவராக இருப்பார்.
ம்
திலகபாமா பொருளாளர், ஒரு வடிவேல் ராவணன் வந்து பொதுச் செயலாளர், இந்த மாதிரியான பதவியில் கொடுத்துருக்காங்க.
60 பாமக வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிறதுக்கு ஒரே ஒரு ஏகப்பட்ட முடிவுலாம் எடுக்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு முடிவு தான். நேராக தைலாபுரத்துக்கு போய் அப்பா காலில் விழுந்து சாரிப்பா, ஸ்டாலின் அவர்கள் சாரிமா மாடல் மாதிரி இவர் சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சிக்காங்க, ஏதோ ஒன்று இதில் பண்ணிட்டேன் அப்படின்னு விழுந்துட்டா முடிஞ்சு போச்சுங்க.
ரெண்டு பேரை சொல்லுங்க.
இது வந்து வேற எவன் காலிலேயே விழ போகிறான்? சொந்த தந்தை காலில் விழுந்து இல்லை இது பண்ணிட்டேன் இந்த மன்னிச்சிக்காங்கன்னா முடிஞ்சு போச்சு, கட்டி பிடிச்சி அழுது முடிஞ்சிட போகுது. இதுக்கு எதுக்கு இவ்வளோ நீட்டிச்சிட்டு போகிறாங்க? இதுக்கு வந்து நீதியரசர்கள்லாம் வேறு வந்து அதை பேசுகிற அளவுக்கு கூப்பிட்டு பேச வேண்டிய அளவுக்கு போகுது.
இந்த அளவுக்கு போன பிரிவு வந்து திரும்பவும் ஒன்று சேர்ந்து இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குதா? இல்லை மக்களுமே பிரிஞ்சிட்டாங்க, பதவியில் இருக்கிறவங்க பிரிஞ்சிட்டாங்க.
மக்கள்லாம் பிரியலைங்க. இது எங்கே மக்கள் பிரியாங்க? எல்லாம் வந்து வன்னிய சொன்ன சமூகத்தவர்களுக்கும் வந்து
இல்லை அந்த மக்கள் சொல்கிறாங்களா, என்னடா இப்போ இங்கே போனால் இவரு கோச்சிக்கிறாரு, இங்கே போனால் அவர் கோச்சிக்கிறாரு.
ஆமாம்.
இப்போ ஒருத்தர் வந்து anpumaniயோட ஆதரவாளர் வந்து வாப்பா அந்த மாதிரி மாநாட்டுக்கு போனோம், அந்த மாதிரி பொதுக்குழுக்கு போனோன்னா அவர் யோசிக்கிறாப்புல.
ம்
அப்புறம் ராமதாஸோட ஆள் வந்து கூப்பிட்டாங்கன்னா இவர் யோசிக்கிறாப்புல. இது ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை உருவாக்குது இல்லை? கண்டிப்பாக இது களத்தில் உருவாக்குது இல்லை?
குழப்பம் ஆமாம், கண்டிப்பாக உருவாக்க தான் செய்யும். ஏன்னா இப்போ வந்து யார் இந்த இரண்டு மனைவியை கட்டிய கணவன்களுடைய ஆணுடைய நிலைமை தான் அது. இந்த பிரச்சனை எப்போ முடிவுக்கு வந்தால் நல்லது அப்படிங்கிற நிலையில தான் வந்து அவர்கள் இருக்காங்க. ஆனால் எப்படி முடிவுக்கு வந்துடும். ஏன்னா இது ஒரு குடும்பம், ஒரே குடும்ப கசப்பு. இது வெளியிலேருந்து கட்சி தொண்டர்கள் ஒரு தலைவர் இன்னொரு தலைவருக்கு இடையில அப்படியான இது வரல. இது அவங்க குடும்பத்துக்குள்ளே நடக்கிற மனக்கசப்பு. அது வந்து வீதிக்கு வந்து நம்மளை மாதிரி கண்ட பயல்களும் வந்து அதை பற்றிலாம் கருத்து சொல்ல வேண்டிய அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆக இது சீக்கிரம் முடிவுக்கு வரணும். அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். சீக்கிரம் முடிவுக்கு வந்துடும், வரணும். ஏன்னா பெரிய அளவுக்கு வெட்டுக்குத்து கொலையெல்லாம் நடந்து அவங்களே திரும்ப ஒன்று சேர்ற காலம்லாம் உண்டு, அதெல்லாம் வரும். இதுலேயும் வந்து வரணும். இதில் anpumani அவர்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் சரி. ஏன்னா தந்தையை ஒட்டு கேட்குற கருவி வைக்கிறது முதற்கொண்டு அது தமிழக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய கரையாக மாறிடுற செய்திகள்லாம் வெளியே வந்து அது ராமதாஸ் அவர்கள் கடுமையாக விமர்சித்து அதெல்லாம் பேசி anpumaniயை விமர்சிப்பதற்கான எல்லா கண்டென்ட்டுகளையும் ராமதாஸ் அவர்களே கொடுத்து அப்படிங்கிற சூழல்லாம் போயிடுச்சு.
எடுத்து கொடுத்துட்டாரு.
இருந்தாலும் வந்து வேறு வழி இல்லை. பாமக இவருடைய பெரியவர், இவருடைய காலத்துக்கு பிறகு இயல்பாக யார்கிட்ட வரப்போகுது? இவர்கிட்ட தான் வரப்போகுது. அப்போ என்ன நினைப்பாங்க எல்லாரும்? anpumani பக்கத்தில் நிற்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ராமதாஸ் பக்கம் வந்து தீவிரமாக இருக்கணும்னு நினைக்கிறவன் கூட தான் நிற்பான். என்ன இருந்தாலும் எங்கள் ஐயா, ஐயா விட்டு நான் வரமாட்டேன் ஐயா அப்படின்ட்டு இருக்கிறவன் இருப்பான். அரசியல் கணக்கு போடுறான்ல, அவன்லாம் வந்து anpumani பக்கத்தில் போவான். இன்னொன்று வந்து பிஜேபியும் அப்படி தான் பண்ணும்.
இப்போ அரசியல் கணக்கு போடுறவங்க எல்லாரும் anpumani பக்கம் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
பிஜேபியும் ஆமாம், அந்த பொறுப்பு தலைவர் உணர்வு சார்ந்து இயங்குறது வேற.
நாளைக்கு ராமதாஸ் கட்சியை வேறு யாருக்குன்னா கொடுத்துட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? இன்னொரு குடும்ப உறுப்பினர்கிட்ட கொடுத்துட்டா என்ன பண்ணுறது?
அப்போ இன்னும் பெரிய அளவில் தமிழக அரசியலில் ஒரு
இல்லை, அவர் அதை நோக்கி தான் போகிறாரு. என்னுடைய மகளை உள்ளே கொண்டு வந்திருக்காரு, அவங்கள இது பலப்படுத்துகிறாரு.
இல்லை, அதை நோக்கி போகிற அளவுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் அந்த அளவுக்கும் இப்போவுமே வந்து anpumani என்னைக்குவீங்களான்னு கேட்டால் அதை வந்து அப்படியே சிரிச்ச மாதிரி தானே கடந்து போகிறாரு. அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம் தானே. அது நீரடித்து நீர் விலகாது. அதெல்லாம் நல்லது நடக்கும், பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். நான் அதை நோக்கி ரெண்டு தரப்பு நகரும். பிஜேபி ஒரு சூத்திரத்தை பண்ணும்ல. பிஜேபி கூட கூட்டணி வச்சவன் எவனும் உருப்பட்டதே கிடையாது. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறேன், தொடக்கிறதுன்றே சொல்கிறான்.
அதை தொடக்கத்துலேருந்தே சொல்லுங்கிறீங்க.
அவங்க வந்து இந்த கட்சிகளெல்லாம் சிதைச்சி அந்த ஆள்களை எல்லாம் தங்கள் பக்கம் இழுக்கிறது வேலையை தான் செய்வாங்க. அதிமுகவும் அந்த பலியாடு லிஸ்ட்டில் தான் இருக்குது. அதிமுக தான் மெயின் பலியாடே. அதிமுக மெயின் பலியாடாக உள்ளே ஏறி முதல்ல வாய்க்குள்ளே ஏறி நின்றுக்கிட்டு இருக்குது. அது அதிமுகவுடைய இது சிக்கல் தான். அதே சமயம் இந்த இந்த சலசலப்பு எல்லாமே வந்து பிஜேபிக்கு சாதகமாக மாறுது. பிஜேபியும் anpumaniயா ராமதாஸா அப்படின்னு பார்த்தால் anpumaniயை தான் தேர்வு செய்வார்கள். ஏன்னா ராமதாஸ் அவர்களுடைய காலம் எவ்வளோ நாளைக்கு அவர் எவ்வளோ ஆக்டிவாக இயங்க முடியுங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. அப்போ anpumani தான் இயல்பாக வரும், தொண்டர்கள்லாம் வந்துடுவாங்க அப்படிங்கிற மனநிலையில் பிஜேபி இப்போ வந்து anpumaniயை தான் காய் நடத்தும். அதோட சேர்த்து anpumaniக்கு சில சிக்கல் இருக்குல்ல, anpumani தலையில் சில கத்திகள்லாம் தொங்கிட்டு இருக்கு.
ம் ம்.
அப்போ அதையெல்லாம் கணக்கு பண்ணி தானே அவரை கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. இப்போ அதிமுகவுக்கு விருப்பமே இல்லை பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு. ஆனால் கூட்டணி வைக்கிறதுக்கு கரெக்டாக ஓராண்டுகளுக்கு முன்னாடி சேர்த்து வச்சு விட்டாங்களா, முடிச்சு விட்டாங்களா, வேறு எந்த பயலும் கிட்ட வர முடியாதுங்க மாதிரி பண்ணிட்டாங்களா. இது வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புள்ள தேர்தல். ஆனால் வந்து அதிமுக திமுகவுக்கு சாதகமாக பிஜேபி வேலை பார்க்குதுல்ல, அப்போ அதே மாதிரி இந்த வேலையும் செய்யும். அது வந்து anpumaniயை தான் வந்து ராமதாஸை ஓரம் கட்டி விட்டு anpumaniயை கையில் எடுக்கிறது பாஜக.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி, வணக்கம்.